வணக்கம். நீங்க எங்களுக்கு கொடுத்திருக்கிற குறிப்புகளை வச்சு பார்க்கும்போது இன்னைக்கு நம்ம பேச போறது ம் வெறும் ஒரு சினிமா கதை இல்ல.
நிச்சயமா இல்ல.
இது tamil கலாச்சாரத்தோட ஆழமான சில விஷயங்களை பத்தினது. படையப்பா ஒரு குடும்பத்தோட கௌரவம், வீழ்ச்சி, அப்புறம் ஒரு பயங்கரமான எழுச்சி, கிட்டத்தட்ட ஒரு இருபது வருஷம் நீடிக்கிற பழிவாங்கல்.
சரி.
இதுக்குள்ள என்ன இருக்குன்னு ஒவ்வொன்னா பார்க்கலாமா?
கண்டிப்பா. இந்த கதையோட அச்சாணின்னே சொல்லலாம். கௌரவம்ங்கிற ஒரு வார்த்தை தான். இது வெறும் ஆனர் அப்படின்னு மொழிபெயர்த்தா பத்தாது. இது ஒரு குடும்பத்தோட சமூக அந்தஸ்து, பரம்பரை பெருமை எல்லாமே கலந்தது.
சுயமரியாதை கூட.
ஆமா, சுயமரியாதை. இந்த கதையில வர்ற ஒவ்வொருத்தரும் செய்யற எல்லாத்துக்கும் காரணம் ஒண்ணு அந்த கௌரவத்தை காப்பாத்தணும், இல்லனா அதை அழிக்கணும், அவ்வளவுதான். கதையோட ஹீரோ படையப்பா ஒரு மெக்கானிக்கல் இன்ஜினியர். அவர் கிராமத்துக்கு திரும்பும் போதுதான் இந்த மொத்த போராட்டமும் ஆரம்பிக்குது.
கதை ஆரம்பிக்கிறதே ஒரு நல்ல விஷயத்துல தான் இல்லையா? ஒரு கண்டாட்டம். படையப்பாவோட தங்கைக்கும் அவங்க மாமன் பையன் சூரிய பிரகாஷுக்கும் நிச்சயம்.
ம்.
படையப்பாவோட அப்பா தர்மலிங்கம் அந்த ஊருக்கே தலைவர், பெரிய மரியாதை. எல்லாம் நல்லா போயிட்டு இருக்கும்போது ரெண்டு விஷயம் ஒரே நேரத்துல நடக்குது. ஒன்னு, படையப்பா அவங்க மாமா வீட்ல வேலை செய்யற வசுந்தராவை பார்த்து காதல்ல விழுறாரு.
அதே சமயம்
அதே சமயம் படையப்பாவோட அத்தை பொண்ணு நீலாம்பரி அவர் மேல ஒரு தலையா காதலா இருக்கா.
இங்கதான் முதல் சிக்கலே ஆரம்பிக்குது. நீலாம்பரியோட காதல் வந்து அது ஒரு அன்பன் சொல்றதை விட ஒரு உரிமை கோரல். நான் தான் இந்த வீட்டு வாரிசு, படையப்பா எனக்குத்தான் சொந்தம்னு அவளா ஒரு முடிவுக்கு வந்துடுறா.
ஆனா அது இல்லையே கதையோட பெரிய திருப்புமுனை.
இல்லவே இல்ல. கதைய அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போறது குடும்பத்துக்குள்ளேயே வெடிக்கிற அந்த சொத்து பிரச்சனை தான்.
ஆமா, படையப்பாவோட சித்தப்பா ராமலிங்கம் வந்து சொத்துல பங்கு கேக்குறாரு. உங்க குறிப்புல சொன்ன மாதிரி அவருக்கு பணம் மட்டும் குறிக்கோள் இல்ல, அந்தஸ்தும் அதிகாரமும் தான். ஆனா தர்மலிங்கத்தோட ரியாக்ஷன் அதுதான் ரொம்ப ஆச்சரியம்.
ம்.
அவர் சொத்தை பிரிக்க மாட்டேன்னு சொல்றாரு, ஆனா அதுக்கு பதிலா முழு சொத்தையும் தம்பிக்கிட்டே கொடுத்துடுறாரு. ஏன்? இது ரொம்ப ரொம்ப பெரிய முடிவு இல்லையா?
இது ஒரு முக்கியமான கேள்வி. இதுதான் அந்த கௌரவம் பத்தின படத்தோட முதல் பார்வை. தர்மலிங்கத்தை பொறுத்த வரைக்கும் சொந்த தம்பியே வந்து சொத்து கேட்டது, அது அவரோட கௌரவத்தையே கேள்வி கேட்ட மாதிரி.
குடும்ப ஒற்றுமைய சிதைச்சா மாதிரி.
ஆமா, அந்த அவமானத்தை விட சொத்து பெருசில்ல. மொத்தமா கொடுத்துட்டு வெளியே வர்றது மூலமா என் உண்மையான சொத்து இந்த நிலம் இல்ல, என் தன்மானம்தான்னு ஒரு பெரிய ஸ்டேட்மெண்ட் கொடுக்கறாரு. அந்த அதிர்ச்சியிலே அவர் இறந்து போறது அந்த கௌரவம் அவருக்கு உயிர் மாதிரிங்கிறத காட்டுது.
ஒரே நைட்ல அந்த ஊரோட முதல் குடும்பம் தெருவுக்கு வந்துடுது.
ம்.
அந்த வீழ்ச்சியோட தாக்கம் உடனடியா தெரியுது. படையப்பாவோட தங்கைய கட்டியிருந்த சூரிய பிரகாஷ் இப்ப பணக்காரனான ராமலிங்கத்தோட பொண்ண கல்யாணம் பண்ணிக்கிறான். இது ஒரு அப்பட்டமான துரோகம்.
துரோகம் மட்டும் இல்ல, இது கௌரவத்து மேல விழுந்த ரெண்டாவது அடி. படையப்பாவோட அம்மா சாவித்ரி அவங்க அண்ணன் ராஜரத்னத்தால எல்லார் முன்னாடியும் அசிங்கப்படுத்தப்படுறாங்க. ஆனா அவங்க அந்த புது ஜோடிய ஆசிர்வாதம் பண்ணிட்டு அமைதியா வெளியே வர்ற காட்சி இருக்கே, அது வந்து தர்மலிங்கம் எதை காப்பாத்த நினைச்சாரோ அந்த தன்மானத்தை அவங்க மனைவி காப்பாத்துறத காட்டுது.
ஆமா,
எங்க பலம் சொத்துல இல்ல, குணத்துல இருக்குன்னு சொல்ற மாதிரி இருந்துச்சு.
சரி, இப்போ அவங்க வீழ்ச்சியோட உச்சகட்டத்துல இருக்காங்க. சொத்து, வீடு, அப்பா, உறவுன்னு எல்லாமே போச்சு. இங்கிருந்து தான் கதையில ஒரு பெரிய டேர்ன் வருது.
ஆமா.
அவங்களுக்குன்னு இருந்த ஒரே ஒரு தரிசு நிலத்துக்கு வராங்க. அங்க இருக்கிற ஒரு சின்ன குன்று முழுக்க முழுக்க கிரானைட் பாறைன்னு தெரிய வருது.
இதுல ஒரு அழகான குறியீடு இருக்கு பாருங்க. கிரானைட்டுங்கிறது ரொம்ப கடினமான உறுதியான பாறை. அது படையப்பாவோட குணத்தையே குறிக்குது. யாராலையும் உடைக்க முடியாத உறுதி.
ஓஹோ.
அந்த செல்வம் எங்கிருந்தோ வரல, அவங்க அப்பா விட்டுட்டு போன யாருக்கும் பிரயோஜனம் இல்லைன்னு நினைச்ச மண்ணுல இருந்து தான் வருது. இது அவங்க பாரம்பரியத்தோட வலிமை.
இந்த விஷயம் தெரிஞ்சதும் சித்தப்பா ராமலிங்கம் மறுபடியும் வர்றாரு. பழைய சொத்தை திருப்பி தர மாதிரி நாடகம் போட்டு.
அந்த கிரானைட் மலையை ஏமாத்தி வாங்க பாக்குறாரு.
ஆமா.
இங்கதான் சாவித்திரியோட இன்னொரு முகத்தை நம்ம பாக்குறோம். அவங்க வெறும் அப்பாவி அம்மா இல்ல, குடும்பத்தை காப்பாத்துற ஒரு சாணக்கியர். அந்த ஒப்பந்தத்துல இருக்கிற தப்ப சரியா கண்டுபிடிச்சு எல்லார் முன்னாடியும் அதை ரத்து செய்யறாங்க. இதுதான் அவங்க குடும்பம் திரும்ப எழுந்து நிக்க போறதுக்கான முதல் அறிகுறி.
அதுக்கப்புறம் படையப்பாவோட வளர்ச்சி அபாரமானது. பெரிய கிரானைட் தொழிலதிபர் ஆகுறாரு, அப்பாவோட தலைவர் பதவியை ஏத்துக்கிறாரு, பெரிய மாளிகை கட்டுறாரு, இழந்த கௌரவத்தை திரும்ப வாங்குறாரு. எல்லாம் பழையபடி ஆன மாதிரி இருக்கு. ஆனா பகை மட்டும் அப்படியே இருக்கு இல்லையா?
பகை அப்படியே தான் இருக்கு. படையப்பாவோட வெற்றி நீலாம்பரியோட மனசுல தூங்கிட்டு இருந்த அந்த ஆசைய மறுபடியும் எழுப்பி விட்டுடுது. படையப்பாவுக்கும் வசுந்தராவுக்கும் காதல் இருக்குன்னு தெரிஞ்சதும் அவ தற்கொலைக்கு முயற்சி பண்றா.
இதுதான் கதைய மைய பகுதிக்கு கொண்டு வருது.
ஆமா. நீலாம்பரியோட அப்பா அம்மா சாவித்ரி கிட்ட வந்து என் பொண்ணையே கல்யாணம் பண்ணிக்க சொல்லுங்கன்னு கெஞ்சுறாங்க. ஆனா சாவித்ரி எடுக்கிற முடிவு
அங்கதான் மொத்த ஆட்டமும் மாறுது. என் பையன் வசுந்தராவை தான் கல்யாணம் பண்ணிப்பான்னு அதே பொது சபையில அறிவிக்கிறாங்க. இது இது வெறும் காதல் சம்மதம் இல்ல, இதுல வேற என்னமோ இருக்கு.
நிச்சயமா இதுதான் இந்த கதையோட செக்மேட். பல வருஷத்துக்கு முன்னாடி எந்த இடத்துல எந்த மனுஷங்க முன்னாடி அவமானப்பட்டாங்களோ அதே இடத்துல அதே மனுஷங்க கால்ல வந்து விழும்போது சாவித்ரி தான் கணவர் இழந்த கௌரவத்தை மீட்டெடுக்கிறான்.
அப்போ இது ஒரு பழிவாங்கல்.
ஆமா, ஆனா கத்தியால இல்ல, வார்த்தையால. சரியான நேரத்துல எடுத்த ஒரு முடிவால செய்யப்பட்ட பழிவாங்கல். அந்த அவமானத்துல நீலாம்பரியோட அப்பா தற்கொலை செஞ்சுக்கிறது அந்த வார்த்தை ஆயுதத்தோட வலிமைய காட்டுது.
இந்த ஒரு சம்பவம் நீலாம்பரிய ஒரு முழு வில்லியா மாத்திடுது. அவ சபதம் எடுக்கிறா. கல்யாணத்துக்கு அப்புறம் தன்னை ஒரு ரூம்குள்ள பூட்டிக்கிட்டு பதினெட்டு வருஷம் அந்த கல்யாண வீடியோவை மட்டுமே திரும்ப திரும்ப பாக்குறா. ஒரு நிமிஷம் யோசிச்சு பாப்போம், பதினெட்டு வருஷம்.
ம்.
இது வெறும் பழிவாங்க உணர்ச்சியா, இல்ல அதையும் தாண்டின ஒரு மனநிலையா?
இது ஒரு விதமான அரெஸ்டட் டெவலப்மெண்ட்னு சொல்லலாம். அவளோட உலகம் அந்த கல்யாண மண்டபத்தோட நின்னுடுச்சு. படையப்பா அடுத்த பதினெட்டு வருஷத்துல ஒரு தொழில், ஒரு குடும்பம், ஒரு சமூகம்னு வளர்ந்து போயிட்டே இருக்காரு. ஆனா நீலாம்பரி அவ அதே கசப்பான நிமிஷத்தை மறுபடி மறுபடி வாழ்ந்துட்டு இருக்கான்.
பழிவாங்கிறதுங்கிறதே அவளோட அடையாளமா மாறிடுது.
ஆமா, அவளே அவள ஒரு சிறையில் அடைச்சுக்கிறா.
சரி, பதினெட்டு வருஷத்துக்கு அப்புறம் கதை திரும்பவும் சூடு பிடிக்குது. படையப்பாவுக்கு ரெண்டு பொண்ணுங்க. சூரிய பிரகாஷ் இப்போ உள்துறை அமைச்சர். இந்த நேரத்துல படையப்பாவோட குணம் இன்னும் வளர்ந்திருக்கு. தனக்கு துரோகம் செஞ்ச சித்தப்பா கடனாளியா நிக்கிறப்போ இவர்தான் போய் காப்பாத்துறாரு.
இதுதான் படையப்பாவுக்கும் நீலாம்பரிக்கும் இருக்கிற வித்தியாசம். படையப்பாவால மன்னிக்க முடியுது, அதனால அவரால வளர முடியுது. நீலாம்பரியால மன்னிக்கவும் முடியல, மறக்கவும் முடியல. அதனால அவ அங்கேயே நின்னுடுறான்.
இப்போ நீலாம்பரி தன்னோட பதினெட்டு வருஷ திட்டத்தை செயல்படுத்த ரெடி ஆகுறா. இந்த முறை அவளோட டார்கெட் படையப்பா இல்ல, அவரோட கௌரவம். அதுக்கு அவ படையப்பாவோட பொண்ணு அனிதாவ ஒரு காயா பயன்படுத்துறான்.
ஆமா, சூரிய பிரகாஷோட பையன் சந்துருவ அனிதாவ காவலிக்கிற மாதிரி நடிக்க சொல்றான்.
திட்டம் ரொம்ப தந்திரமானது.
ஆமா, அனிதாவோட கல்யாணத்துல எல்லார் முன்னாடியும் எனக்கு இந்த கல்யாணத்துல இஷ்டம் இல்லைன்னு அவளையே சொல்ல வைக்கணும். ஒரு அப்பனுக்கு பொது சபையில தன் பொண்ணால கௌரவம் போறதை விட பெரிய அடி எதுவும் இல்ல. இது படையப்பாவ உடைச்சிடும்னு அவ கணக்கு போடுறா. ஆனா ஆனா அவ ஒரு விஷயத்த கணிக்க தவறிடுறா.
ஆனா
சந்துரு நடிக்க ஆரம்பிச்சு உண்மையாவே அனிதாவை காதலிக்க ஆரம்பிச்சிடுவான்னு அவ நினைக்கவே இல்ல.
ஏன்னா அவளோட உலகத்துல உண்மையான காதலுக்கு இடம் இல்ல.
சரியா சொன்னீங்க. அதுதான் அவ திட்டத்துல விழுந்த முதல் விரிசல்.
கல்யாண மண்டபத்துல நீலாம்பரி எதிர்பார்த்த மாதிரியே அனிதா பேசுறா. நீலாம்பரி ஜெயிச்ச மாதிரி பாக்குறா. ஆனா படையப்பாவோட எதிர்வினை மொத்த திட்டத்தையும் தலைகீழா மாத்திடுது.
அவர் உடையல.
இல்ல, மாறா அடுத்த முகூர்த்தத்துக்குள்ள என் பொண்ண அவ காதலனோடைய சேர்த்து வைக்கிறேன்னு சபதம் பண்றாரு.
வாவ்!
இதுதான் படையப்பாவோட உச்சகட்ட குணம். இங்க அவர் ஒரு அப்பாவா ஜெயிக்கிறாரு. அவரோட கௌரவங்கிறது மத்தவங்க என்ன நினைப்பாங்கங்கிறதுல இல்ல, தன் பொண்ணோட சந்தோஷத்துல இருக்குன்னு நிரூபிக்கிறாரு. நீலாம்பரி கௌரவத்தை ஒரு கண்ணாடி மாதிரி பாக்குறான். உடைஞ்சிட்டா அவ்வளோதான். ஆனா படையப்பா அது ஒரு மரம் மாதிரி பாக்குறாரு. வளையும், ஆனா உடையாது.
கடைசி காட்சி கோயில்ல நடக்குது. ஒரு பக்கம் கல்யாணம், இன்னொரு பக்கம் அவங்கள துரத்திட்டு வந்த கார் விபத்துல சூரிய பிரகாஷ் இறந்துடுறான்.
ம்.
மகனை இழந்த நீலாம்பரி ஒரு மிஷின் கன்னோட படையப்பாவை கொல்ல வர்றான். பயங்கரமான பதற்றம். இங்கதான் கதையோட தத்துவமே இருக்கு. நீலாம்பரி சுடும்போது ஒரு காளை மாடு அவளை தாக்க வருது படையப்பா.
தன்னை நோக்கி வர்ற தோட்டால இருந்து தப்பிச்சுக்கிட்டே அவள அந்த மாடுகிட்ட இருந்து காப்பாத்துறாரு.
ஆமா.
இத்தனை வருஷ பகைய வன்முறையால இல்ல, தன்னோட இயல்பான குணத்தால, ஒரு பொண்ணு ஆபத்துல காப்பாத்துற தர்மத்தால ஜெயிக்கிறாரு.
மறுபடியும் தோத்துட்டோமேங்கிறத ஏத்துக்க முடியாம அடுத்த ஜென்மத்திலேயாவது உன்னை பழி வாங்குவேன்னு சொல்லிட்டு தற்கொலை பண்ணிக்கிறா.
கடைசி வரைக்கும் அவ மாறவே இல்ல. ஆனா படையப்பா என்ன செய்யறாரு? அவளோட ஆன்மா சாந்தி அடையணும்னு வேண்டிக்கிறாரு. பழிவாங்குற எண்ணம் ஜெயிக்காதுன்னு தன் செயல் மூலமா நிரூபிச்சு கதைய முடிக்கிறாரு.
அப்போ இந்த ஆழமான அலசல்ல இருந்து நாம எடுத்துக்க வேண்டியது என்ன? ஒரு மனுஷன் சொத்து, அந்தஸ்து எல்லாத்தையும் இழக்கலாம். ஆனா தன்மானத்தையும் குடும்பத்தையும் விடாப்பிடியா பிடிச்சுக்கிட்டு உழைச்சா இழந்ததை விட அதிகமா சம்பாதிக்கலாம். முக்கியமா பகைய வன்முறையால இல்ல, மன்னிப்பாலையும் ஜெயிக்க முடியும்.
ஆமாமா. இந்த கதைய அலசி பார்த்ததுல இருந்து ஒரு முக்கியமான கேள்வி வருது. அதை நாங்க உங்ககிட்டயே விட்டுறோம். நீலாம்பரி அவ வாழ்க்கையோட பதினெட்டு வருஷத்தை ஒரு ரூம்குள்ள அடைச்சுக்கிட்டு படையப்பாவ அழிக்கணும்ன்ற ஒரே நோக்கத்துக்காக செலவு பண்றா. ஆனா அவளால அழிக்கப்பட வேண்டிய படையப்பாவோ அதே காலத்துல ஒரு தொழில், ஒரு குடும்பம், ஒரு சமூகம்னு வாழ்ந்து காட்டுறாரு. எதிரிய கூட மன்னிக்கிறாரு. இப்ப நீங்களே யோசிச்சு பாருங்க, இந்த போராட்டத்துல யார் உண்மையில சுதந்திரமா இருந்தாங்க? யார் அவங்க மனசுக்குள்ளேயே ஒரு ஆயுள் கைதியா வாழ்ந்து மடைஞ்சாங்க?
வணக்கம். இன்னைக்கு நாம பேச போறது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதுல வெளிவந்த ஒரு சாதாரண வெற்றி படத்தை பத்தி இல்ல.
நிச்சயமா இல்ல.
இது ஒரு கலாச்சார நிகழ்வு. உங்ககிட்ட இருந்து எங்களுக்கு கிடைச்ச ஆதாரங்களை வச்சு tamil சினிமாவின் போக்கிய ஒரு விதத்துல மாத்தின படையப்பா படத்தோட உருவாக்கம், அதோட தாக்கம், அதெல்லாம் பத்தி ரொம்ப ஆழமா அலச போறோம்.
ஆமா, கிட்டத்தட்ட இருபத்தஞ்சு வருஷம் ஆச்சு இந்த படம் வந்து. ஆனாலும் இன்னைக்கும் நீலாம்பரின்னு சொன்னா போதும், ரம்யா கிருஷ்ணனோட அந்த கம்பீரமான தோற்றம் தான் ஞாபகத்துக்கு வரும்.
ஆமா,
Rajni சாரோட ஸ்டைல், சிவாஜி சாரோட நடிப்பு, இதையெல்லாம் தாண்டி ஒரு கமர்ஷியல் சினிமாவுக்குள்ள இப்படி இவ்ளோ ஆழமான கதாபாத்திரங்களை உருவாக்குனாங்கன்னு பார்க்கலாம்.
சரியா சொன்னீங்க. சரி, வாங்க ஆரம்பிக்கலாம். முதல்ல கதையோட அஸ்திவாரம் என்னன்னு பாத்திரலாம். படையப்பா ஒரு மெக்கானிக்கல் இன்ஜினியர்.
ம்
தன் கிராமத்துக்கு திரும்புறாரு. அங்க தன் மாமா பொண்ணு நீலாம்பரியோட காதலை நிராகரிச்சுட்டு அதே வீட்ல வேலை செய்யற வசுந்தரா மேல காதல் கொள்றாரு. இதுதான் ஆரம்ப புள்ளி.
ஆமா. ஆனா இது ஒரு சாதாரண முக்கோண காதல் கதை மாதிரி தெரியுது இல்லையா? ஆனா அதோட மையம் வந்து பழி வாங்குதல்.
ஆமா.
அதுவும் சாதாரண பழிவாங்கல் இல்ல. அவமானப்படுத்தப்பட்ட அந்த நொடியிலிருந்து நீலாம்பரி ஒரு பழிவாங்கும் சக்தியா உருமாறுறாங்க. சொல்லப்போனா உங்ககிட்ட இருக்கிற ஆதாரம் ஒரு சுவாரஸ்யமான விஷயத்த சொல்லுது.
என்னது?
நீலாம்பரி கதாபாத்திரம் கல்கியோட பொன்னியின் செல்வன் நாவல்ல வர நந்தினி கதாபாத்திரத்தோட ஒரு நீட்சியா இருக்கலாம்னு சொல்றாங்க.
அப்படியா? ரெண்டு பேருமே தங்களுக்கு நடந்த அவமானத்துக்காக பழிவாங்க துடிக்கிறவங்க.
கரெக்ட். அந்த பழிவாங்கல் படலம் பதினெட்டு வருஷம் தொடருது. இங்கதான் படத்தோட ரெண்டு துருவங்களும் தெரியுது. படையப்பா குடும்பம் சொத்தை இழந்து ஒரு பாறையை மட்டும் நம்பி.
ஆமா, அதை உடைச்சு திரும்ப மேல வராங்க. இது ஒரு ஆக்கப்பூர்வமான உழைப்பு.
சரியா சொன்னீங்க. ஆனா மறுபக்கம் நீலாம்பரி.
தன்னோட கோவத்தையும் வன்மத்தையும் ஒரு தவம் மாதிரி பதினெட்டு வருஷம் ஒரு ரூம்குள்ளேயே வச்சு வளர்க்கறாங்க.
இது ஒரு அழிவுபூர்வமான காத்திருப்பு. அருமையான ஒப்பீடு.
இந்த ரெண்டு பயணம் தான் கதையோட ஆன்மா. இதோட நடிகர் திலகம் சிவாஜி கணேசன், சௌந்தர்யா, லக்ஷ்மி, நாசர்னு ஒரு பெரிய நட்சத்திர பட்டாளமே படத்துக்கு ஒரு காவியத்தன்மைய கொடுத்துருச்சு.
இப்படிப்பட்ட ஆழமான கதாபாத்திரங்களை கொண்டு வர்றதுக்கு சரியான நடிகர் தேர்வு எவ்வளவு முக்கியம்னு புரியுது.
ஹம்
அந்த நடிகர் தேர்வு பயணமே ஒரு தனிக்கதை மாதிரி இருக்கு. குறிப்பா நீலாம்பரி கேரக்டருக்கு சரியான ஆளை தேடுறது பெரிய சவாலா இருந்திருக்கும் இல்லையா?
மிகப்பெரிய சவாலா இருந்திருக்கு. உங்ககிட்ட இருக்கிற ஆதாரத்தின்படி முதல்ல மீனா, நக்மா மாதிரி பெரிய நடிகைகளை தான் யோசிச்சிருக்காங்க.
ஓ, அப்போ ஏன் அவங்க நடிக்கல?
அப்போ உச்சத்துல இருந்த ஒரு சூப்பர் ஸ்டாருக்கு எதிரா இவ்ளோ வலுவான ஒரு நெகட்டிவ் ரோல்ல நடிக்க நிறைய பேர் தயங்கியிருக்காங்க.
அப்போ ரம்யா கிருஷ்ணனுக்கு இது ஒரு ஜாக்பாட் மாதிரி.
நிச்சயமா. தனக்கு வந்த வாய்ப்பை ரெண்டு கையாலையும் பிடிச்சுக்கிட்டாங்க. அது அவங்க கெரியர்ல ஒரு மிக முக்கியமான முடிவா அமைஞ்சது.
ஆச்சரியமா இருக்கு. ஐஸ்வர்யா ராய் கூட ஒரு பேட்டியில அந்த கேரக்டருக்கு தன்னை அணுகுனதா சொல்லியிருக்காங்க.
ஆமா, ஆனா டைரக்டர் கே எஸ் ரவிக்குமார் அதை மறுத்திருக்காரு. அது ரஜினியோட டிராப் ஆன ஹரா படத்துக்கு தான்னு சொல்லிருக்காரு.
அதே மாதிரி வசுந்தரா கேரக்டருக்கும் சிம்ரன், மீனான்னு பரிசீலிச்ச பிறகுதான் சௌந்தர்யா வந்திருக்காங்க.
இதுல ரொம்ப முக்கியமானது படையப்பாவோட அப்பா கேரக்டர்ல சிவாஜி கணேசன் நடிச்சது. அது படத்துக்கு ஒரு தூண் மாதிரி.
முதல்ல அந்த ரோலுக்கு விஜயகுமாரை யோசிச்சாங்களாமே.
ஆமா, ஆனா ரஜினிகாந்தோட விருப்பத்தினால சிவாஜி கணேசன் நடிச்சாரு. அது படத்துக்கு ஒரு வரலாற்று முக்கியத்துவத்தையே கொடுத்துச்சு.
ரெண்டு தலைமுறை சூப்பர் ஸ்டார்களை ஒரே ஸ்கிரீன்ல பாக்குற அனுபவம் அது வேற லெவல் இருக்கும்.
கரெக்ட். அந்த சீன் உருவானதுக்கு பின்னாடி ஒரு சுவாரஸ்யமான கதை இருக்கு.
சொல்லுங்க.
நீலாம்பரி வீட்ல படையப்பாவை அவமானப்படுத்தும் போதே அவருக்கு உட்கார சேர் கூட கொடுக்க மாட்டாங்க. அப்போ அவரு தன்னோட துண்டால மேல இருக்கிற ஊஞ்சலை இழுத்து அதுல கம்பீரமா உட்காய்வாரு.
தியேட்டரே அதிர்ந்த காட்சி அது.
அந்த காட்சிக்கு இன்ஸ்பிரேஷன் வந்து ராமாயணம். ராவணன் சபையில அனுமனுக்கு ஆசனம் கொடுக்காதப்போ அவரு தம் வாலே ஒரு சிம்மாசனமா மாத்தி உட்காருவார் இல்லையா?
அடேங்கப்பா, இது தெரியாம போச்சே. அப்போ இது வெறும் ஹீரோயிசம் இல்ல.
இல்லவே இல்ல. தனக்கு நடந்த அவமானத்துக்கு அதிகாரத்தோட சின்னமா இருக்கிற அந்த ஊஞ்சலையே தன் கண்ட்ரோல்ல கொண்டு வந்து பதிலடி கொடுக்கறாரு.
பிரமாதம். அது மட்டும் இல்ல, நீலாம்பரியோட இத்ரோ சீன்ல வர்ற அந்த கார்.
ஆமா, அந்த டொயோட்டா செரா காரு அந்த இறக்க மாதிரி கதவு திறக்கும்ல.
ஆமா ஆமா.
அது வந்து டைரக்டரோட சொந்த காராம். Rajni தான் வற்புறுத்தி அந்த காரை ஷூட்டிங்ல பயன்படுத்த வச்சிருக்காரு.
அப்படியா?
கிக்கேறுதே பாட்டுல கூட ஒரு ஜாலியான சம்பவம் நடந்திருக்கு.
சொல்லுங்க.
அந்த பாட்டுல Rajni மாதிரியே ட்ரெஸ் பண்ணி ஒரு சின்ன போர்ஷன்ல தன்னோட ஆட சொல்லி டைரக்டர் ரவிக்குமார Rajni வற்புறுத்தி இருக்காரு.
ஓ,
பல டேக் வாங்கின பிறகும் சரியா வரலையாம். கடைசியில ஃபர்ஸ்ட் டேக்கே நல்லா இருந்துச்சுன்னு Rajni சொன்னாராம்.
இது ஒரு ஸ்வீட் ரிவெஞ்ச் மாதிரி.
ஆமா, தனக்கு நிறைய டேக் வாங்க வச்சதுக்காக ஒரு பாடம் கத்து கொடுக்க தான் Rajni அப்படி செஞ்சதா கேமராமேன் சொல்லிருக்காரு.
இப்படி பல சுவாரஸ்யங்களோட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது tamil புத்தாண்டு அன்னைக்கு படம் ரிலீஸ் ஆச்சு. உலகெங்கும் இருநூத்தி பத்து பிரதிகளோட ரிலீஸ் ஆன முதல் tamil படம் இதுன்னு ஆதாரம் சொல்லுது.
ஆமா, அது அந்த நேரத்துல மிகப்பெரிய சாதனை. ஜப்பான்ல கூட இந்த படத்தோட உரிமை ஐம்பதாயிரம் அமெரிக்க டாலருக்கு விற்கப்பட்டிருக்கு.
அதாவது முத்து படத்தோட வெற்றியை தொடர்ந்து இதுவும் நடந்திருக்கு.
ஆமா, வணிக ரீதியா இது ஒரு இண்டஸ்ட்ரி ஹிட், சந்தேகமே இல்ல. எண்பத்தி ஆறு தியேட்டர்ல நூறு நாளைக்கு மேல ஓடி இருக்கு.
தெலுங்குல நரசிம்ஹாங்கிற பேர்ல டப் பண்ணியும் பெரிய ஹிட் ஆச்சு இல்லையா?
மிகப்பெரிய ஹிட். அங்கேயும் ஐம்பது தியேட்டர்ல ஐம்பது நாள் ஓடுனது பெரிய விஷயம்.
சரி, வசூல் ஒரு பக்கம், விமர்சனங்கள் எப்படி இருந்துச்சு?
அதுதான் இதுல சுவாரஸ்யமே. விமர்சனங்கள் வந்து கலவையா இருந்துச்சு.
ஓஹோ.
ஒரு பக்கம் இது ஒரு விண்டேஜ் Rajni படம், ரம்யா கிருஷ்ணனோட நடிப்பு அபாரம்னு பாராட்டினாங்க. ஆனந்த விகடன் நூறுக்கு நாப்பத்தொரு மார்க் கொடுத்துச்சு.
அப்போ இன்னொரு பக்கம்?
இன்னொரு பக்கம் இது Rajni யோட பழைய படங்களான பாட்ஷா, அண்ணாமலையோட கலவைதான், கதையில புதுசா ஒன்னும் இல்லைன்னு விமர்சிச்சாங்க.
இந்த படத்துக்கு விலங்குகள் நல ஆர்வலர்கள் கிட்ட இருந்தும் சில விமர்சனங்கள் வந்ததா சொல்றாங்களே.
ஆமா, ரெண்டு முக்கியமான காட்சி விமர்சிக்கப்பட்டுச்சு. ஒன்னு, காளமாடு சிகப்பு நிறத்தை பார்த்தா ஆக்ரோஷம் ஆகும்னு காட்டுறது.
அது உண்மை அல்லவா?
இல்ல, காளைகளுக்கு சிவப்பு பச்சை நிறம் தெரியாது. அது அசைவுகளை பார்த்து தான் எதிர்வினையாற்றும். அதே மாதிரி பாம்பு பால் குடிக்கும்னு ஒரு காட்சியில வரும்.
ஆமா, வரும்.
பாம்புகளுக்கு பாலை ஜீரணிக்கிற சக்தி கிடையாது. இந்த மாதிரி அறிவியல் ரீதியா தவறான சித்தரிப்புகள் மக்கள் கிட்ட தப்பான நம்பிக்கைகளை உருவாக்கும்னு அவங்க கவலைப்பட்டாங்க.
சரி, விமர்சனங்கள் ஒரு பக்கம் இருந்தாலும் படையப்பாவோட தாக்கம் இன்னைக்கு வரைக்கும் தொடருது. குறிப்பா ரம்யா கிருஷ்ணனோட கெரியர்ல நீலாம்பரி ஒரு திருப்புமுனை.
அதுல எந்த சந்தேகமும் இல்ல. அது வரைக்கும் கவர்ச்சி வேடங்கள்ல நடிச்சவர் அந்த ஒரே ஒரு கதாபாத்திரம் மூலமா ஒரு சிறந்த நடிகையா தன்னை நிரூபிச்சாங்க.
tamil சினிமாவுல பெண் வில்லன்களுக்கு ஒரு புதிய இலக்கணத்தையே அந்த கேரக்டர் எழுதுச்சு.
உண்மைதான். அதுக்கு முன்னாடி வந்த பெண் வில்வன்கள் வேற மாதிரி இருந்தாங்க. ஆனா நீலாம்பரி வந்து படிச்சவங்க, பணக்காரங்க, அதிகாரம் உள்ளவங்க. அவங்க கோபத்துக்கு ஒரு நியாயமான காரணம் இருந்துச்சு.
அதனால தான் ஒரு வில்லியா இருந்தாலும் ஆடியன்ஸால அவங்க கூட கனெக்ட் பண்ண முடிஞ்சது.
கரெக்ட். அப்புறம் வசனங்கள், அது சகாவரம் பெற்றது.
ஆமா, என் வழி தனி வழி.
அதிகமா ஆசைப்படுற ஆம்பளையும் அதிகமா கோபப்படுற பொம்பளையும் நல்லா வாழ்ந்ததா சரித்திரமே கிடையாது.
இதெல்லாம் இன்னைக்கும் மக்கள் பயன்படுத்துறாங்க.
நிச்சயமா. சமீபத்துல கூட முதலமைச்சர் மு க ஸ்டாலின் சட்டை என்னுடையது, ஆனா போட்டிருக்கிறது அவருங்கிற வசனத்தை ஒரு மேடையில பயன்படுத்தினாரு.
ஆமா, நானும் அதை கேட்டேன். இருபத்தஞ்சு வருஷத்துக்கு அப்புறமும் ஒரு படத்தோட வசனம் அரசியல் மேடையில எதிரொலிக்குதுன்னா பாத்துக்கோங்களேன்.
அதுலயும் நீலாம்பரி பேசுற வயசானாலும் உன் ஸ்டைலும் அழகும் இன்னும் உன்னை விட்டு போகல என்ற டயலாக் ஐகானிக்.
இந்த வசனம் எல்லாம் நிறைய படங்கள்ல ஸ்பூஃப் செய்யப்பட்டிருக்கு. லொல்லு சபால வடையப்பான்னு ஒரு முழு எபிசோடே வந்துச்சு.
ஆமா, நினைவிருக்கு. படத்தோட பாட்டுகளோட தாக்கமும் வலுது. மின்சார கண்ணா, வெற்றி கொடி கட்டு இதெல்லாம் அப்புறம் வந்த படங்களோட டைட்டிலாவே மாறிடுச்சு.
ஆக படையப்பாங்கிறது வெறும் வசூல் சாதனை படைச்ச ஒரு மாஸ் மசாலா படம் மட்டும் இல்ல.
இல்ல, அது வந்து ஒரு சக்தி வாய்ந்த பெண் வில்லிய நீரோட்ட சினிமாவுக்கு கொண்டு வந்துச்சு. மறக்க முடியாத வசனங்கள் மூலமா tamil கலாச்சாரத்துல ஒரு இடம் பிடிச்சது.
ஆமா, நாம இன்னைக்கு பார்த்த தகவல்கள் ஒரு படத்தை மக்கள் ஏன் இவ்ளோ கொண்டாடுறாங்கன்றதுக்கு சில காரணங்களை உங்களுக்கு காட்டியிருக்கோம்னு நம்புறோம்.
இறுதியா உங்களுக்காக ஒரு சிந்தனை. இந்த படத்தோட நீளம் காரணமா சில காட்சிகள் நீக்கப்பட்டதாவும் அத வச்சு padayappa டூ எடுக்க ஒரு யோசனை இருந்ததாவும் இந்த ஆதாரம் சொல்லுது.
ம் ஒருவேளை அந்த யோசனை உண்மையாகி இன்னைக்கு நீலாம்பரிய மையப்படுத்தி நீலாம்பரி த ரைஸ்னு ஒரு படம் வந்தா அது முதல் பாகத்தோட புகழை எட்டுமா, இல்ல சில காவியங்களை அதோட உச்சத்திலே விட்டுடுறது தான் சரின்னு நீங்க நினைக்கிறீங்களா?